வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் புதுமைகளின் எதிர்ப்பை ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குநர் ராஜவேல் தெரிவித்துள்ளார். கோவையில் புதுமைகளின் எதிர்ப்பை ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குநர் ராஜவேல் தெரிவித்தார். இயக்குநர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன், ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாக்கியுள்ள ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாவில் திரைப்படத்தில் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டுகளித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோயில் ஆடு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் தாஜ்புரா ஊராட்சி கன்னிக்கோயில் தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ சொர்ண பெருமாள், அருள்மிகு முத்துமாரியம்மன், ஸ்ரீ கன்னியம்மன், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோயில் ஆடு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஊர் நாட்டாண்மைதாரரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சேட்டு தலைமை தாங்கினார். முன்னதாக விரதமிருந்து பக்தர்கள் காப்பு கட்டி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பத்ரகாளியம்மனை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் MV நகர் அருகே அமைந்துள்ள தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் ஆடி இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூக்களால் தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் MV நகர் அருகே அமைந்துள்ள தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் ஆடி இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூக்களால் தீபாராதனை நடைபெற்றது. இதில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாஜலபதி தாயார், ஸ்ரீ சக்கர தாழ்வார், ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்துடன் பூஜைகள், தீபாராதனை நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் ஆடி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு உற்சவர் தாமரை பீடத்தில் பூக்களால் அலங்கரித்து தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் ஆடி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு உற்சவர் தாமரை பீடத்தில் பூக்களால் அலங்கரித்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஜான்பிள்ளை சந்து அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டபூஜை வெற்றி வாராகியம்மன் திருக்கோயிலில் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மன் ஸ்ரீ மகாலட்சுமி சிறப்பு பூக்களால் அலங்காரத்துடன் பூஜைகள் தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஜான்பிள்ளை சந்து அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டபூஜை வெற்றி வாராகியம்மன் திருக்கோயிலில் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மன் ஸ்ரீ மகாலட்சுமி சிறப்பு பூக்களால் அலங்காரத்துடன் பூஜைகள் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அஷ்ட பூஜை வெற்றி வாராகியம்மனை தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் சார்பில் இலக்கிய பந்தி இரண்டாம் நிகழ்வு அழகப்பா பல்கலைக்கழக மாடியில் நடைபெற்றது. அகநானூற்று காதலில் உணர்ச்சி தீவிரம் எனும் தலைப்பில் காமராஜ் கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சு. ராஜலட்சுமி அவர்கள் அகநானூற்று காதலில் நம்பிக்கையின் வெளிப்பாடுகள் எனும் தலைப்பில் இலக்கிய ஆளுமை பெருங்குளம் KRP Manimozhi செல்வம் அவர்கள் இலக்கிய பதார்த்தங்களை இலக்கிய பசியாளர்களுக்கு பரிமாறினர். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி மற்றும் வெக்கை கலை இலக்கிய பண்பாட்டு வெளி இணைந்து மாபெரும் வெக்கை நாடக திருவிழா 2025 நடைபெற்றது. தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் வெக்கை நாடக திருவிழா 2025 காமராஜ் அரங்கத்தில் கல்லூரி முதல்வர் பானுமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சுந்தர் காந்தி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இதில் முனைவர் ராதாகிருஷ்ணன், முனைவர் புருஷோத்தமன், வழக்கறிஞர் சொர்ணலதா, பேராசிரியர் ராமசாமி நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ரிஷிவந்தியத்தில் தவறான முகவரியை கொடுத்து போலி நகையை அடகு வைத்து பணம் பெற்ற தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த சாந்தி என்பவர் கைது செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள பாவந்தூர் கிராமத்தை சேர்ந்த ஐயனான் என்பவர் ரிஷிவந்தியத்தில் நகைக்கடை அடகு நடத்தி வருகிறார். இந்நிலையில் சாந்தி என்பவர் 4 கிராம் எடை கொண்ட தங்க மோதிரத்தை அடகு வைத்து 22,000 பணம் வாங்கியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது மோதிரத்தை சோதனை செய்தபோது போலி மோதிரம் என தெரிய வந்தது. இதனையடுத்து காவல் நிலையத்தில் அடகு கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சாந்தியை கைது செய்து விசாரணைத்து மேற்கொண்டு வருகின்றனர். சங்கராபுரம் அருகே பாவளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பாவளம் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் தேர் திருவிழா நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தேர் திருவிழா தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்வான இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் நடைபெற்ற மகா ருத்ராபிஷேக பூஜை ஜெகநாத் ப்ராப்பர்ட்டிஸ் சார்பாக நடைபெற்ற இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கோவையில் ஜெகநாத் ப்ராப்பர்ட்டிஸ் குரோசா நிறுவனம் மற்றும் கியா ஸ்டுடியோ கிட்சன் வார்ட்ரோப்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் நாட்டின் அனைத்து நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர், பசும்பால், தாமரை, தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், திருமஞ்சனம், சந்தனம், பழரசம், விபூதி, கரும்பு சர்க்கரை, அரிசி மாவு, தேன், நெய் முதலிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. கோவையில் குளோபல் ஹார்ட் நிறுவனத்தின் மண்டல அளவிலான ஓவியப் போட்டி நடைபெற்றது. கோவையில் பள்ளி குழந்தைகளின் திறனை வளர்க்கும் விதமாக குளோபல் ஆர்ட் நிறுவனம் SIP academy இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஓவியப் போட்டிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து 10வது ஆண்டாக பீளமேடு பகுதியில் உள்ள மணிமகால் அரங்கில் நடைபெற்றது. இதில் குளோபல் ஹார்ட் நிறுவனத்தின் தேசிய தலைவர் நம்ரதா முகர்ஜி தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் தமிழ்நாடு தலைமை நிர்வாகி மங்கள்சாமி, மேற்கு மண்டல தலைமை நிர்வாகி சபரீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை ரோட்டரி கிளப் தெற்கு 2025-26 ஆண்டிற்கான 42வது தலைவராக பொன்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை ரோட்டரி கிளப் தெற்கு 2025-26 ஆண்டின் 42வது தலைவராக பொன்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடந்தது. இதில் விஜய் பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்பொழுது நிகழ்ச்சியில் பேசிய விஜய் பிரபாகரன், அப்பா விஜயகாந்த் நம்மை விட்டு செல்லவில்லை, அவர் நம்முடன் தான் இருக்கிறார் என தெரிவித்த அவர், அப்பா விட்டு சென்ற வேலைகளை அவரது மகன்கள் நாங்கள் செய்கிறோம் என்றார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன் பேட்டியளித்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் கள்ளத்துணையோடு வாக்குகளை திருடி பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை பிடித்துள்ளது என்றார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளிமேடு பகுதியில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் 86ஆம் ஆண்டு துவக்க விழா முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளிமேடு பகுதியில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் 86ஆம் ஆண்டு துவக்க விழா முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற உசிலம்பட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தேசிய துணைத் தலைவர் PV கதிரவன் பொதுமக்களுக்கு அரிசி மற்றும் சேலைகள் வழங்கிய நலத்திட்டங்களை வழங்கினார். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள புதுப்பட்டியில் கள்ளர் பள்ளி விடுதிகள் சமூக நீதி விடுதி என்ற பெயர் மாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேவர் சமுதாய இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள புதுப்பட்டியில் தேவர் சமுதாய இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேவர் சமுதாயத்தை சார்ந்த ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தங்களது அடையாளத்தை அழிக்கும் வண்ணமாகவும் வரலாறு மாற்றப்படும் வண்ணமாகவும் செயல்படக்கூடிய இந்த பெயர் மாற்றத்திற்கான அரசாணையை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். எப்பொழுதும் போல் எங்கள் பள்ளி கல்லூரி விடுதிகளில் கள்ளர் பெயர் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். காட்டுமன்னார் கோயில் உடையார்குடி மாரியம்மன் கோயில் ஆடி விழாவில் முத்தமிழ் மோட்டார் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற புஷ்ப பல்லக்கில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் உள்ள உடையார்குடியில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டிற்கான தீமிதி விழாவை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதி காப்பு கட்டுதல் ஆடி விழா தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் இரவு மாரியம்மன் சாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடந்தது. இதில் காட்டுமன்னார் கோயில் அதனை சுற்றியுள்ள பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உரிமை மீட்க தலைமுறை காக்க அன்புமணி நடைபயணம் மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உரிமை மீட்க தலைமுறை காக்க அன்புமணி நடைபயணம் மேற்கொண்டார். இந்நிலையில் வழிநெடுகிலும் அன்புமணி ராமதாஸை வரவேற்க மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்து சிறப்பாக காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிஹரன் அன்புமணி ராமதாஸிற்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து உற்சாகத்துடன் வரவேற்பளித்தனர். இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். குன்றத்தூரில் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் VLC Ravi தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பெரிய தெருவில் காமராஜரின் 123வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, வர்த்தகத்துறை மாநில தலைவர், கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜய் வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜர் சிறப்புகளை எடுத்துரைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். கோவையில் கல்லூரியை பயிலும் இளம்பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கும் நிபுணி கரியர் பாத்திங் திட்டம் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவையில் கல்லூரியில் பயிலும் இளம்பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கும் நிபுணி கரியர் பாத்திங் திட்டம் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதில் நிபுணி கரியர் பாத்திங் எனப்படும் இந்த திட்டம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் பெங்களூருவில் உள்ள அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு நடத்தப்படும் புதிரி திட்டத்தில் பங்கேற்கும் மாணவிகளுக்கான 13வது உத்தியோக உற்சவ அறிமுக விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூர் பாஷ் நிறுவனத்தின் மூத்த ஆலோசகர் செல்வராணி மயில்சாமி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கினார். நிகழ்வில் கோயம்புத்தூரின் 10 அரசு பள்ளிகளிலிருந்து 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். ஒரத்தூர் அம்மனப்பாக்கத்தில் சக்தி வாய்ந்த சப்த கன்னியம்மன் கோயிலில் 15ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் மற்றும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சி அம்மனம்பாக்கத்தில் அருள்பாலித்து வரும் சப்த கன்னியம்மன் கோயிலில் பால்குட விழா மற்றும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் சிவன் கோயில் அருகே உள்ள தீர்த்த குளத்தில் புனித நீராடி ஊர்வலமாக வந்து சப்த கன்னியம்மனை வழிபட்டு தீமிதித்தனர். இதில் அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து அருள் பெற்று சென்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இந்திய முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இந்திய முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கூடுதல் EO Venkaiah Chowdhury சாமி தரிசனம் செய்து வைத்து ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தார். பின்னர் கோயிலுக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய வெங்கையா நாயுடு, இன்று எனது குடும்பத்தினருடன் ஏழுமலையானை தரிசனம் செய்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். அறம் காப்போம் அறக்கட்டளை சார்பாக மரம் நடும் விழா நடைபெற்றது. அறம் காப்போம் அறக்கட்டளை சார்பாக அப்துல் கலாம் அவரின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா பெருந்தெழுவு பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ சக்தி சினிமாஸ் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் அவரது துணைவியார் கரங்களால் மரக்கன்று நடப்பட்டு அப்துல் கலாம் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக ரீவைண்ட் 2025 எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் மாணவர் நலன்புல முதன்மையர் பூவலிங்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் KGASS கல்வி அறக்க நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் அசோக் பக்தவச்சலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவின் ஒரு பகுதியாக பிரபல பின்னணி பாடகர்களான அரவிந்த் சீனிவாஸ் மற்றும் ரேஷ்மா ஷியாம் ஆகியோர் கலந்து கொண்ட இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் கொங்கனாபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொங்கனாபுரம் கிராமம் ரங்கபாளையம் சேர்ந்த வேடன் சங்கர் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த மனுவில், போயர் தெருவில் உள்ள விநாயகர் திருக்கோயிலில் தங்களை கோயிலுக்குள் பூஜை செய்வதை தடுக்கும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பூக்கரகம் பூஜை மேற்கொள்வதற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கி நீதி வழங்குமாறு சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை வைத்தனர். மதுரையில் தேசிய முக்குலத்தோர் கழகம் மற்றும் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் தேசிய முக்குலத்தோர் தேவர் கட்சி கருவம்பாளையத்தில் அமைந்துள்ள தலைமை கட்சி அலுவலகத்தில் நிறுவன தலைவர் தஞ்சை மைந்தன் டெல்டா சுரேஷ் தென்னம்பிரியர் தலைமையில் மாநில இளைஞரணி செயலாளர் அழகுராஜா தேவர் முன்னிலையில் மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர், மாணவர் அணி பொறுப்பாளர்கள், மோட்டார் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் மாநில மாநாடு மற்றும் மாநில செயற்குழு பொதுக்குழு மதுரையில் சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டிய ஆலோசனை நடத்தப்பட்டது. திருவண்ணாமலையில் ஸ்ரீ சிறைமீட்டராயர் மற்றும் ஸ்ரீ பொன்முடியார் சுவாமிகள் 108 சிலைகளுக்கு முப்பூசை விழா நடைபெற்றது. திருவண்ணாமலையில் ஸ்ரீ சிறைமீட்டராயர் மற்றும் ஸ்ரீ பொன்முடியார் சுவாமிகள் 108 சிலைகளுக்கு முப்பூசை விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பெயர் சூட்டப்பட்டது மற்றும் நூல் வழியாக 108 சிலைகளுக்கு பொங்கலிட்டு முப்பூசை செய்து வழிபட்டனர். இதில் இளைஞர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். விழாவில் மீண்டும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விழா நடைபெறும் என கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். இளையான்குடியில் திமுக சார்பில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் கலைஞர் முதல்வர், துணை முதல்வர் ஆகியோர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளையான்குடி நகரில் உள்ள சமுதாய கூடத்தில் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் சுப அன்பரசன் ஏற்பாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இளையான்குடி வடக்கு ஒன்றிய செயலாளருமான மதியரசன், இளையான்குடி பேரூராட்சி தலைவர் நஜ்முதீன் ஆகியோர் முன்னிலையில் மதுரை வேலம்மாள் மருத்துவமனை மற்றும் மாவட்ட பார்வை இழப்போர் தடுப்பு சங்கம் ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாமை நடத்தியது.
வடபழனியில் இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமாக திகழும் ரிலையன்ஸ் டிஜிட்டல் விவோவின் புதிய வரவான நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதுமை மிக்க விவோ X200 FE smart போனை சென்னையில் அறிமுகம் செய்தது. வடபழனி நெக்சஸ் விஜயா மாலில் உள்ள ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோரில் நடந்த அறிமுக விழாவில் பிரபல நடிகை சாக்ஷி அகர்வால் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள், ஸ்மார்ட் போன் பிரியர்கள் முதல் சமூக ஊடகவியலாளர்கள் மற்றும் புகைப்பட ஆர்வலர்கள் வரை ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புதுமைமிக்க ஸ்மார்ட் போனை விரும்பும் வாடிக்கையாளர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய விவோ X200 FE smart போனை ரிலையன்ஸ் டிஜிட்டல் சென்னை நகர மக்களுக்கு கொண்டு வந்துள்ளது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மருத்துவமனை அருகிலும் பள்ளி அருகிலும் உள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டி கோரிக்கை வைத்தனர். சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டனாவில் அமைந்துள்ள டாஸ்மாக் மற்றும் விளையாட்டு மைதானம் அருகே உள்ள அரசு மதுபான கடைகளை அகற்றுவது சம்பந்தமாக பலமுறை மனு கொடுத்தும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் எங்கள் அமைப்பு சார்பாக பகுதி மக்களுடன் இணைந்து நடத்தி வந்த நிலையில் இன்று வரை தொடர்ந்து அந்த மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. எனவே மதுபான கடைகளை உடனடியாக அகற்றி கொடுக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை வைத்து புகார் மனு அளித்தனர். மதுரையில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனலின் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள தனியார் அரங்கில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், ஊக்கத்தொகை, ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக ஜூனியர் சேம்பர் இந்தியாவின் தேசிய தலைவர் வருகை புரிந்தார். அவரை ஜூனியர் சேம்பர் ஊடகப் பிரிவு தேசிய ஒருங்கிணைப்பாளர் நாகேந்திரன் பிரபு வரவேற்றார். அருகில் மண்டல தலைவர் மணிகண்டன், மண்டல இயக்குனர் மணிவண்ணன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ஈஷா பிரபு, மண்டல அதிகாரி நித்யா ஆகியோர் விழாவை ஏற்பாடு செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் சுட்டுக் கொல்லப்பட்ட SI Wilson பெயரில் காவலர் தங்கும் விடுதியை SP இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரியில் பணியின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் வில்சனை கௌரவிக்கும் வகையில் சமீபத்தில் கட்டப்பட்ட காவலர் தங்கும் விடுதிக்கு அவரது பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடுதியை இன்று SP Stalin திறந்து வைத்தார். மேலும் பணி நிமித்தமாக வெளியூர்களிலிருந்து வரும் காவலர்கள் தங்குவதற்காக இந்த விடுதி கட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷிவந்தம் தொகுதியில் மாற்றுக் கட்சியினர் 1000 பேர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் MLA அவர்கள் முன்னிலையில் ரிஷிவந்தியம் ஒன்றியத்திற்குட்பட்ட வானாபுரம் ஊராட்சியை சேர்ந்த பிரிட்டில் நெல்சன், தமிழ்ச்செல்வன், மையனூர் பவுல்ராஜ், அடைக்கல் ராஜ், பூபதி, பெருமாள் மேலந்தல், ஜெயராம் ஆகியோர் ஏற்பாட்டில் வானாபுரம், மையனூர், கானாங்காடு, அரியலூர், பெரிய கொள்ளியூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சியிலிருந்து 570 பெண்கள் உட்பட 1000 பேர் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தாய் கழகமான திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கணவனை இழந்த பெண் சந்தேகமான முறையில் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்விஷாரம் அருகே கணவன் இறந்த நிலையில் 2 பெண் பிள்ளைகளுடன் வசித்து வருபவர் ரஹ்மத் நிஷா என்பவர் உடலில் ஆடைகள் களைந்தபடி எந்த அசைவுமின்றி படுக்கையில் கிடப்பதை கண்ட பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது ரஹ்மத் நிஷா உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. இந்த தகவலிருந்து சம்பவ இடத்திற்கு வந்த ராணிப்பேட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் ஆற்காடு நகர காவல்துறையினர் உயிரிழந்துள்ள ரஹ்மத் நிஷா சடலத்தை கைப்பற்றி வேலூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கடலூர் மாவட்டம் குமராட்சியில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குமராட்சியில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வெண்ணையூர் சேதுராமன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட தலைவர் அன்பழகன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தமிழக காவிரி விவசாய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் PR Pandian கலந்து கொண்டு பேசினார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வள்ளலார் லயன்ஸ் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஞாயிற்றுக்கிழமை வள்ளலார் பள்ளி அண்ணா அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வள்ளலார் லயன்ஸ் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஞாயிற்றுக்கிழமை வள்ளலார் பள்ளி அண்ணா அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சங்க தலைவர் சபதி விஜயன் தலைமை தாங்கினார். செயலாளர் கணேசன் திட்ட அறிக்கை வாசித்தார். இந்த ஆண்டிற்கான புதிய தலைவராக சரவணன், செயலாளராக கருணாகரன், பொருளாளராக சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அவர்களை லயன்ஸ் சங்க முன்னாள் மாவட்ட ஆளுநர் கார்த்திக் பாபு பதவியில் அமர வைத்தார். தொடர்ந்து AOE Rajan புதிய உறுப்பினர்களை இணைத்து வைத்தார். சேலம் மல்லூர் அருகே வேங்காப்பட்டி ரயில்வே கேட் பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தர வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மல்லூர் அருகே வேங்காப்பட்டி ரயில்வே கேட் பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தர வலியுறுத்தி மல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ஐயனார் தலைமையில் சுற்றியுள்ள கிராம மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மல்லூர் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மல்லூர் ரயில்வே நிலையத்தில் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மதுமித்ரா என்பவர் அவர்கள் குடும்பத்துடன் தர்ணாவில் ஈடுபட்டார். சேலம் மாவட்டம் ஓமலூர் பி மன்னார்காளையம் சேர்ந்த மதுமிதா என்பவர் நிலத்தை அடமானமாக வைத்து 7.5 லட்சம் ரூபாய் ஓமலூர் கமலாபுரத்தை சேர்ந்த வசந்த் அர்ஜுனன் மற்றும் பெரம்பலூர் நாராயணசாமி தெருவை சேர்ந்த பிரபு ஏற்காடு VAO ஆகிய இருவரிடம் கடன் பெற்றிருந்தேன். மேலும் மாதம் மாதம் அசலும் வட்டியும் வாங்கிக் கொண்டு தற்போதைய என் பூர்வீக சொத்தை பிரபு அவர்கள் மீது கிரயம் செய்து கொண்டுள்ளனர். எனவே அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு 1,00,020 கனஅடியாக அதிகரித்த நிலையில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து தற்பொழுது வினாடிக்கு 1,20,000 கனஅடி உபரி நீர் வந்து கொண்டிருப்பதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மற்றும் அருவி பகுதிகளில் குளிப்பதற்கு, பரிசல் சவாரி செல்வதற்கு மாவட்ட நிர்வாகம் இன்றும் தொடர்ந்து தடை விதித்துள்ளது.
திருப்பூரில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் பேட்டியளித்தார். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மேயர் வரி வசூல் செய்வதில் மட்டுமே குறிக்கோளாக இருப்பதாகவும், திருப்பூர் மாநகரம் முழுவதும் குப்பைகள் தேங்கியுள்ள காரணத்தால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதோடு நோய் பரவும் நிலை ஏற்படுவதாகவும், உடனடியாக குப்பைகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் பகுதி வாரியாக அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெறும் என முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் திருப்பூரில் பேட்டியளித்தார். மூலனூரில் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் ரேக்லா பந்தயத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த உள்ள மூலனூரில் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மூலனூர் பேரூர் கழக திமுக சார்பில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் ரேக்லா பந்தயம் மூலனூர் பேரூர் கழக செயலாளர் மக்கள் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இதில் மூலனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் துரை தமிழரசு முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டியினை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன், மனிதவள மேலாண்மைத்துறை மற்றும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் திருப்பூர் மாநகராட்சியின் 4வது மண்டல குழு தலைவர் இல பத்மநாதன் மற்றும் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை செயலாளர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூர் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் தெற்கு மாநகர் மாவட்ட அலுவலக திறப்பு விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் திருப்பூர் தெற்கு ரோட்டரி மண்டபத்தில் நடைபெற்றது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூர் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் தெற்கு மாநகர் மாவட்ட அலுவலக திறப்பு விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் திருப்பூர் தெற்கு ரோட்டரி மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக மங்களம் ரோடு மாகாளியம்மன் கோயில் எதிரில் மாவட்ட அலுவலகத்தில் ER ஈஸ்வரன் திறந்து வைத்தார். திருப்பூர் தெற்கு மாநகர் மாவட்ட செயலாளராக வேலுமணி, துணை செயலாளராக பொன்னுசாமி கனகராஜ், துணைத் தலைவர்களாக கோல்டன் சண்முகம், மணிமாறன் ஆகியோர் பொறுப்பேற்றனர். திருப்பூரில் முறையான பேருந்து வசதிகளை அமைத்து தரக்கோரி இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் வீரபாண்டி வஞ்சிநகர் பகுதியில் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றது. இந்நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு நாள்தோறும் 6க்கும் மேற்பட்ட சிற்றுந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது 5 சிற்றுந்துகள் நிறுத்தப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளுக்கு பேருந்துகள் வராத நிலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவதாகவும் நிறுத்தப்பட்ட சிற்றுந்துகளை மீண்டும் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ள பகுதியில் இயக்க வேண்டும் என கோரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் முன்புறம் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட நிபந்தனை பட்டா நிலங்களை மீட்க கோரி பஞ்சமி நில மீட்பு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் முன்புறம் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட நிபந்தனை பட்டா நிலங்களை மீட்க கோரி பஞ்சமி நில மீட்பு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பஞ்சமி நில மீட்பு கூட்டியக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது திருப்பூர் மாவட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட நிபந்தனை பட்டா நிலங்கள், பஞ்சமி நிலங்கள் சாதி மக்களிடம் இருப்பதாக அவை மீட்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள சவிதா கல்லூரியில் கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள சவிதா கல்லூரியில் கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விருது வழங்கும் விழாவில் NTC குழுமத்தின் தலைவர் சந்திரமோகனுக்கு சவிதா கல்வி குழுமத்தின் தலைவர் வீரையன் கொங்கு மாமணி விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் இவ்விருதானது திரிவேணி குழுமத்தின் தலைவர் பாலசுப்ரமணியன், மகேந்திரா அண்ட் மகேந்திரா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் ஆர். வேலுச்சாமி ஆகியோர்களுக்கும் கொங்கு மாமணி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மணிகண்ட தேவர் தலைமையில் இன்று ஆட்சியாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. திருப்பூரில் கள்ளர் அரசு பள்ளிகள் மற்றும் விடுதிகள் பெயரை மாற்றி மாற்றி அரசாணை வெளியிட்டு அதனை அமல்படுத்துவது கள்ளர் சமூக மக்களிடையே மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள அரசின் இந்த பெயர் மாற்ற முடிவை உடனடியாக கள்ளர் அரசு பள்ளிகள் மற்றும் விடுதிகள் அதே பெயரில் தொடர்ந்து இயங்க வழிவகை செய்ய தமிழக அரசிற்கு பரிந்துரை செய்யுமாறு தமிழக பூர்வ பழங்குடியின மக்கள் சார்பாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் தலைக்கவசம் அணிவது குறித்து கல்லூரி மாணவ மாணவியர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை SP Stalin துவக்கி வைத்தார். கன்னியாகுமரியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களிடம் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும் எனவும், இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும், அதிவேகத்தில் செல்லக்கூடாது, சாலை விதிகளை மதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை SP Stalin வழங்கினார். அதைத் தொடர்ந்து தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு பேரணியை SP துவக்கி வைத்தார். திருவண்ணாமலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாதிரி பள்ளியின் கட்டிடங்களை ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அடுத்த சமுத்திரம் பைபாஸ் சாலையில் புதிதாக ரூபாய் 56 கோடி 47 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் மாதிரி பள்ளியின் கட்டிடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், அரசு அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். வேலூர் காட்பாடியில் சன்பீம் CBSE பள்ளியில் வருடாந்திர விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. வேலூர் காட்பாடியில் சன்பீம் CBSE பள்ளியில் வருடாந்திர விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளிகளின் தலைவர் ஹரிகோபாலன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் டாக்டர் ஜார்ஜ் அரவிந்த், தாளாளர் தங்கப்பிரகாஷ், துணை தாளாளர் ரதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி பிரேம் ஆனந்த் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கேடயங்களை வழங்கி உரையாற்றினார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வீட்டுமனை வழங்கிட வலியுறுத்தி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம், கூடலூர், லோயர் கேம்ப், சின்னமனூர், உத்தமபாளையம், பண்ணைபுரம், கோம்பை, தேவாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடில்லா ஏழை எளிய மக்கள் அதிகம் உள்ளனர். இவர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வலியுறுத்தி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது.
முன்னதாக உத்தமபாளையம் பைபாஸ் பகுதியில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்களும் ஏராளமான வீடில்லா ஏழை எளிய பொதுமக்களும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.